Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரண்டை. உங்களுக்கு பிரண்டை தான் காமிச்சு தர போகிறேன். அந்த பிரண்டையை தான் பார்க்க போகிறோம். அந்த பிரண்டை தான் ரொம்ப நல்லது. இந்த மூட்டு வலிக்கு, இந்த எலும்பு, அதுக்கெலாம் நல்லா நல்லது. துவையல் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஊறுகாய் வச்சா அதோடு சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து காமிக்க போகிறேன், வாங்க அதுக்கிட்ட போயிடலாம். என்ன இருக்கா? நான் இதில் வந்து பூ இருக்குது. அப்படியே போனால் மேலே காய், இந்த சின்ன சின்ன காயை பறிச்சு தரேன். இதுதான் காய். இது சோப், இது வந்து கருப்பு கலரில் பழுக்கும். இந்த பூ பூக்கும். இந்த பூ பூத்துன்னா வந்து குருவிலாம் கடிச்சிருக்கு பாருங்க. எறும்புலாம் ஆஞ்சிருக்கா. இது வந்து அவ்வளோ நல்லது. என்ன இருக்குது, இதை பறித்து அப்படியே இது பண்ணணும். துவையல் பாவை எதுனாலும் பண்ணலாம். பிரண்டை இருக்குது, அதை வச்சு பிரண்டை இது சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், பூ பார்த்தீங்களா? இந்த சைடு இந்த சைடு பாருங்கள். அப்படி மேலே மக்க ஒசக்க மக்க அப்படியே மேலே போயிட்டே இருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? யாரெல்லாம் நீங்கள் பிரண்டை சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் பிரண்டை இது ஊறுகாய் ஊறுகாய் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் அதுவும் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அப்படியே இந்த கள்ளி மூட்டில் இருந்தே மேலே அப்படி வருது. இங்கே நம்ம சேனல் பேர் எழுதணும்ல, அது எப்படி இருக்குது? வேறு என்னோட இதில் அபின்னு எழுதணும்ல, அது எங்கே இருக்குது பாப்போமா? என்ன இருக்குது அபின்னு எழுதணும் என்ன இருக்கா? அப்படியே அழியாமல் இருக்குது. இப்படி தான் சின்ன வயசுல நாங்கள் எழுதி போட்டு அப்படியே போயிடுவோமா. அதுக்கப்புறம் வந்து பார்ப்போம், அது வந்து இருக்கும். இதை வந்து உடச்சி இது பண்ணால் வந்து அந்த மெமரிஸ் இருக்காது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா மிஸ்டேக் பிளாக்ஸ்னு. ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பிரண்டை, அதுக்கப்புறம் இந்த இயற்கை சம்மந்தமான வீடியோலாம் தெரிஞ்சுக்கிட்டுனா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு இந்த வீடியோ தான் சொல்லியேன், நான் எந்த வீடியோ சொன்னது கிடையாது. சரி, உங்களை என்ன நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.